இந்துக்களை தடுக்காதே, தீபம் ஏற்றுவதை தடுக்காதே, தீபம் ஏற்றுவதை தடுக்காதே. அமல்படுத்து, அமல்படுத்து. ஹைகோர்ட் நீதிபதியை உத்தரவை நிறைவேற்று. சட்டத்தை மதி, சட்டத்தை மதி. தமிழக அரசே சட்டத்தை மதி. சட்டத்தை மதி, சட்டத்தை மதி.
அந்த கதையே கிடையாது.
அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்பை.
சரி, வாங்க, வாங்க, வாங்க.
அமல்படுத்து, அமல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்து, அமல்படுத்து. சட்டத்தின் ஆட்சியை அமல்படுத்து, அமல்படுத்து. ஏற்றுவோம், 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 ஏற்றுவோம். தீபத்தை, தீபத்தை தீபத்தை தடுக்காதே, தடுக்காதே. நீதிமன்றத்தை தடுக்காதே,
நீதிமன்றத்தை தடுக்காதே.
திருட்டு திராவிட அரசை,
திருட்டு திராவிட அரசியலை, திருட்டு திராவிட அரசியலை.
திருட்டு திராவிட அரசை,
ஆனா காவல்துறை ஒரே பொறுப்புல இருக்கிறவங்க. நீங்க பாருங்க, ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு பிரச்சனையும் இப்படிதான் மதுரையிலே அதுதான் நடக்குது. இப்ப ஆர்ப்பாட்டம்னா கைது பண்றது இல்ல, கைது என்ன பண்ணாங்க, நடந்து போய் அங்க வாய கூட திறக்கல, கழுத்தை பிடிச்சி வண்டியில ஏற்றி கொண்டு வராங்க. ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்.
இன்றைக்கு தமிழகம் தழுவிய ஒரு அறப்போராட்டமானது இந்து முன்னணி பேரியக்கம் முன்னெடுத்திருக்கு. ஏன் இந்த அறப்போராட்டம் சொன்னா, தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்த திராவிட மாடல் பாசிஸ்ட் அரசாங்கம், இந்த பாசிஸ்ட் அரசாங்கம், இந்த ஹிந்து விரோத அரசாங்கம், இந்துக்களை வஞ்சிக்கிற அரசாங்கம், இந்துக்களை கிள்ளுக்கிறியா நினைக்கிற இந்த அரசாங்கம், உச்சநீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நீதியரசர் GR Swaminathan ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பு கொடுக்கிறார். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்துணில் தீப ஏத்திரன்னு அமுல்படுத்தல, 144 போட்டு அங்க கைது பண்ணி லட்டிசார்ஜ் பண்ணி அதை அமல்படுத்த முடியாது போனாங்க. திரும்ப மறுநாள் ஒரு சிறப்பு பெஞ்சு உட்காருது. அந்த பெஞ்சில் நீதியரசர் ராமகிருஷ்ணன் மற்றும் ஜெயச்சந்திரன் இந்த ரெண்டு நீதியரசரும் நீதி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, அந்த நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தணும், தமிழக அரசு மேல்முறையீடு தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பையும் இந்த அரசு அமல்படுத்தல. காரணம் கேட்டா அங்க வந்து மத கலவரம் வந்துடும்ன்றாங்க. மத கலவரம் வர்றதுக்கான எந்த வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு முருக பக்தர்களுக்கு ஒரு தீபம் ஏற்றுவது நாட்டில் இந்த நீதிமன்ற உத்தரவு இருந்து இந்த அரசு இதை அனுமதிக்கல. அது மட்டும் இல்ல, யாரும் சொல்லாத வார்த்தையை கனிமொழி, நம்முடைய திமுக எம்பி கனிமொழியும் தமிழ்நாட்டுடைய சட்ட அமைச்சர் ரகுபதியும் பேசுறாங்க. அது தீபத்தூண் இல்லை, அது ஒரு கல், சர்வே கல்லு, அது அளவு கல்லுன்றாங்க. எவ்வளவு ஒரு அபத்தமா பாருங்க. இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை, இந்து மதத்தினுடைய உயரிய ஒரு தீபத்தூணை இவங்க அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடிய அதிகாரியா, இவங்க தொழில்துறை அதிகாரியா, யாரு கனிமொழியும் சட்ட அமைச்சரும்?
உடனே வந்து இவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இது வந்து தீபத்தூண் இல்லை, அது சர்வே கல், சர்வே கல் எப்படி தீபம் ஏற்ற முடியும்? நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருக்கு, நீ தீர்ப்பு ஏற்ற சொல்லி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த திமுக பாசிஸ்ட் அரசாங்கம் சிறுபான்மை மக்களை தடவி கொடுத்து சிறுபான்மை மக்களை திருப்தி செய்து ஓட்டு வாங்கி அரசியல் செய்யக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் இன்னைக்கு பெரும்பான்மை மக்களை வஞ்சிச்சிருக்கு. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தல. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த கோரியும் இந்துக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட காரணம் அநீதிக்கப்பட்டதை கண்டித்தும் இன்றைக்கு நாடு முழுவதும் அறப்போராட்டம். இன்றைக்கு வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த அதிகமான லெவலில் போலீஸை குமிச்சு இந்த ஜனநாயக நாட்டில் கருத்து சொல்ல கூட நியாயம் இல்லைங்க. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து நீதி தீர்ப்பு தீபம் ஏற்ற முடியல. ரோட்ல வந்து போராட்டம் பண்ணி மக்களுக்கு தெரிவிக்கலாம்னு சொன்னா இந்த காவல்துறை ஒருத்தர் கூட ஒண்ணும் சேர விடல. பிடிச்சி நாயை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு இழுத்து வந்து வண்டியில ஏத்தி பேசாத, கோஷம் போடாத. இது தமிழ்நாட்டில் கருத்து சுதந்திரம், நான் தான் கருத்து சுதந்திரத்துக்கு மொத்த குத்தகைதாரர் திமுக பெரியார் இயக்கம் தான் கருத்து வாங்கி கருத்து சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது. ஜனநாயக நாட்டில் பொது வீதியில வந்து போராட்டம் பண்ண கூட அனுமதி இல்லை, குறிப்பா இந்துக்களுக்கு அனுமதி இல்லை. நேற்று தினம் 2 நாளைக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் நீதிபதி கண்டிச்சு எங்க ஆர்ப்பாட்டம் பண்றான்? அந்த மதுரை நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்றான் கம்யூனிஸ்டுக்கு, அதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நேற்று டிசம்பர் 6 முஸ்லிம்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனா இந்துக்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதியை மறுக்கிறாங்க. அதனால இந்த திமுக அரசை கண்டிச்சு இந்த போராட்டம் நடைபெற்றது. வருங்காலங்களில் மக்களை திரட்டி கட்டாயம் நிச்சயம் அந்த தீபத்தில் தீபம் ஏற்றப்படும். நன்றி, வணக்கம்.